புதுச்சேரி மாநிலம் வீராம்பட்டினத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ செங்கழுநீர் அம்மன் தேவஸ்தான ஆடம்பர தேர் திருவிழாவில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் தேர்வடம் பிடித்து இழுத்து தொடங்கி வைத்தனர். இதில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மீனவ கிராமமான வீரணாம்பட்டினத்தில் பழமை வாய்ந்த செங்கழுநீர் அம்மன் தேவஸ்தானம் உள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் ஆடி மாதம் முதல் வெள்ளிக்கிழமையிலிருந்து 6 வெள்ளிக்கிழமைகள் தொடர்ச்சியாக வீராம்பட்டினமே திருவிழா கோலம் பூண்டிருக்கும். 5ஆம் வெள்ளியன்று தேர் திருவிழா நடைபெறுவது வழக்கம். இந்த ஆலயத்தில் உள்ள தேவதாருவின் முழு உருவம் மரத்தால் செய்யப்பட்டது. அலங்கரிக்கப்பட்ட தேரில் செங்கழுநீர் அம்மன் தேரடி வீதி உலா வந்து தேர் முற்றத்தில் வந்து நிற்கும். இந்த தேர் திருவிழாவின் சிறப்பு, பிரெஞ்சு ஆட்சி காலம் முதலே ஆளுநர் தேரை வடம் பிடித்து இழுத்து தேரோட்டத்தை தொடங்கி வைப்பார். இதன்படி செங்கழுநீர் அம்மன் தேவஸ்தான தேர் திருவிழா வெள்ளிக்கிழமை நடந்தது. இதில் சிறப்பு விருந்தினராக துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் தேரை வடம் பிடித்து இழுத்து தொடங்கி வைத்தனர். இதில் சபாநாயகர் செல்வம், சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் ஆகியோர் உட்பட முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி, கடலூர், விழுப்புரம் உள்ளிட்ட சுற்றுப்புற பகுதிகளில் உள்ள கிராமத்திலிருந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கொளுத்தும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் தேர் திருவிழாவில் கலந்து கொண்டனர். வீராம்பட்டினம் கிராமத்தின் முக்கிய வீதிகள் வழியாக தேர்வீதி உலா ஊர் இளைஞர்கள் ஆட்டம் பாட்டத்துடன் கலர் பொடி மத்தாப்புடன் உற்சாகமாக தேரை வடம்பிடித்து இழுத்து சென்றனர். பக்தர்கள் நலனுக்காக பல்வேறு நபர்கள், சமூக அமைப்புகள் சார்பில் அன்னதானம், தண்ணீர், மோர் பந்தல்கள் அமைக்கப்பட்டிருந்தன. திருவிழாவை முன்னிட்டு நூற்றுக்கணக்கான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். சிவகங்கை கீழவாணியங்குடி அருள்மிகு ஸ்ரீ வீரமா காளியம்மன் திருக்கோவில் ஆடி உற்சவ விழாவை முன்னிட்டு முளைப்பாரி கரைப்பு வைபவம் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை அருகே உள்ள கீழவாணியங்குடி கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ வீரமா காளியம்மன் திருக்கோவிலில் ஆடி உற்சவ விழாவை முன்னிட்டு முளைப்பாரி கரைப்பு வைபவம் விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக மூலவர் அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்து சிறப்பு பூஜைகள் மற்றும் கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டன. பின்னர் நவதானியங்கள் கொண்டு வளர்க்கப்பட்ட முளைப்பாரிகளை கோவில் வளாகத்தில் வைத்து சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டது. தொடர்ந்து காப்பு கட்டி விரதமிருந்த பெண்கள் முளைப்பாரிகளை தலையில் சுமந்து நகர்வலம் வந்தனர். மங்கள வாத்தியங்களுடன் பெண்கள் ஓம் சக்தி பராசக்தி என்ற முழக்கத்துடன் கிராமத்தை சுற்றி வலம் வந்து வாணியங்குடி வீரமா காளியம்மனுக்கு சமர்ப்பித்து வழிபட்டனர். இவ்விழாவில் கோவில் அறங்காவலர் தலைவர் ஒமேகா திலகவதி கண்ணன் அவர்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து கோவில் தெப்பக்குளத்தில் முளைப்பாரிகளை கரைத்து வழிபாடு செய்தனர். இவ்விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். விழாவை முன்னிட்டு அன்னதானம் நடைபெற்றது.
அருள்மிகு நெல்லையப்பர் காந்திமதி அம்பாள் திருக்கோவிலில் ஆடி கடைசி வெள்ளி மற்றும் வரலட்சுமி பூஜா விரதத்தை முன்னிட்டு சுமங்கலி பூஜை 1008 பெண்கள் கலந்து கொண்டு வழிபாடு செய்தனர். திருநெல்வேலி மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற திருக்கோவில்களில் ஒன்றான அருள்மிகு நெல்லையப்பர் காந்திமதி அம்மன் திருக்கோவிலில் ஆண்டு முழுவதும் பல்வேறு திருவிழாக்கள் நடைபெறுகின்றன. அதன் ஒரு நிகழ்வாக ஆடி வரலட்சுமி விரதத்தை முன்னிட்டு அம்பாள் சன்னதி ஆயிரங்கால் மண்டபத்தில் 1008 சுமங்கலி பூஜை நடைபெற்றது. சுவாமி நெல்லையப்பர், காந்திமதி அம்பாள் மற்றும் மகாலட்சுமி திருவுருவங்கள் வண்ண மலர்களால் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்தது. தொடர்ந்து 1008 சுமங்கலிகள் ஆயிரங்கால் மண்டபத்தில் வரிசையாக அமர வைக்கப்பட்டு அவர்கள் முன்பு கும்ப கலசங்கள், கண்ணாடி, மஞ்சள் கயிறு, மங்கள பொருட்கள் ஆகியவை வைக்கப்பட்டிருந்தது. பெண்கள் மாங்கல்ய பலன் அமையவும், குழந்தை பேறு கிடைக்கவும், கன்னி பெண்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெறவும், இல்லங்களில் சுபகாரியங்கள் நடைபெறவும், பூவுலகில் சுபிட்சமாக இருக்கவும் மகா சங்கல்பம் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த சுவாமி நெல்லையப்பர், காந்திமதி அம்பாள், மகாலட்சுமி தாயாருக்கு குங்குமம் மற்றும் மலர்களால் ஸ்ரீ சுக்த சோஸ்திரம் 1008 லலிதா சகஸ்ரநாம அர்ச்சனை செய்யப்பட்டது. அதே வேளையில் சுமங்கலிகளும் தங்கள் முன்பு வைக்கப்பட்டிருந்த கலசங்களுக்கு அர்ச்சனை செய்தனர். நிறைவாக மகாலட்சுமிக்கு திருமாங்கல்யம் அணிவிக்கப்பட்டு மங்கள ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. பூஜையில் கலந்து கொண்ட பெண்களுக்கு இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் மங்கள பொருட்களான குங்குமம், மஞ்சள், வளையல், மஞ்சள் கயிறு உள்ளிட்டவைகளுடன் பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. அவனியாபுரம் மாரியம்மன் கோவில் 113வது ஆண்டு பொங்கல் விழா 5000 பேருக்கு அன்னதானம் நடைபெற்றது. மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் தாலுகா அவனியாபுரம் கணக்கு பிள்ளை தெருவில் உள்ள அருள்மிகு மாரியம்மன் கோவில் 113ஆம் ஆண்டு பொங்கல் விழா. பொங்கல் விழாவை முன்னிட்டு கடந்த செவ்வாய்க்கிழமை மாவிளக்கு பூஜையும் அன்றிரவு சக்தி கரகம் எடுக்கும் விழாவும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து 14ஆம் தேதி மாலை முளைப்பாரி ஊர்வலம் நடைபெற்றது. இன்று 4ஆம் நாள் நிகழ்ச்சியாக காலை சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை பூஜையுடன் அன்னதான நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் 5000க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இன்று மாலை 6 மணி அளவில் திருவிளக்கு பூஜை நடைபெறுகிறது. அவனியாபுரம் மாரியம்மன் கோவில் பொங்கல் விழாவிற்கான ஏற்பாடுகளை கிராம பொதுமக்கள் சார்பில் ஏற்பாடு செய்திருந்தனர். ஆடி கடை வெள்ளியை முன்னிட்டு மயிலாடுதுறை அருகே செருதியூர் ஐயனார் ஆலயத்தில் ஏராளமான ஆடுகள் மற்றும் கோழிகளை பலியிட்டு மாவிளக்கேற்றி பக்தர்கள் வழிபாடு, கிடா விருந்து நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அருகே செருதியூர் கிராமத்தில் வயல்வெளிகளுக்கு நடுவே பழமை வாய்ந்த ஐயனார் ஆலயம் அமைந்துள்ளது. ஆலயத்தில் ஆண்டுதோறும் ஆடி வெள்ளிக்கிழமை அன்று ஆடு கோழிகளை பலியிடும் வழிபாடு நடைபெறுவது வழக்கம். அதன்படி ஆடி வெள்ளியான இன்று பக்தர்கள் தங்களது நேர்த்திக்கடன் தீர்க்க வழங்கிய ஆடுகள் மற்றும் கோழிகளை பலியிட்டனர். தொடர்ந்து பெண்கள் ஆலயத்தில் மாவிளக்கு தீபமேற்றி வழிபாடு செய்தனர். இதனையடுத்து பலியிட்ட ஆடு கோழிகளை சமைத்து ஊர் பொதுமக்களுக்கு கிடா விருந்து நடைபெற்றது. ஏராளமான பொதுமக்கள் நிகழ்ச்சியில் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
சிதம்பரம் நடராஜர் கோவிலில் ஆண்டுதோறும் சுதந்திர தினம் மற்றும் குடியரசு தினங்களில் கோவில் கோபுரத்தில் தேசிய கொடி ஏற்றுவது வழக்கம். அதுபோல் இந்த ஆண்டு சுதந்திர தினத்தை முன்னிட்டு நேற்று கோவில் கோபுரத்தில் தேசிய கொடி ஏற்றப்பட்டது. கோவில் தீட்சிதர்கள் தேசிய கொடியை நடராஜர் சன்னதியில் வைத்து பூஜை செய்தனர். பின்னர் தட்டில் தேசிய கொடியை வைத்து மேளதாளங்கள் முழங்க ஊர்வலமாக எடுத்து வந்தனர். இதையடுத்து ஒரு குச்சியில் கொடி கட்டப்பட்டு கிழக்கு கோபுரத்தின் உச்சியில் தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தப்பட்டது.
செங்கம் அருகே ஆடி கடைசி வெள்ளியை ஒட்டி மாரியம்மன் கோவிலில் குவிந்த பக்தர்கள். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்து புதூர் மாரியம்மன் கோவிலில் ஆண்டுதோறும் ஆடி மாதம் முழுவதும் திருவிழா நடைபெறுவது வழக்கம். அதேபோன்று இந்த ஆண்டும் ஆடி மாதம் முதல் தேதியிலிருந்து திருவிழா நடைபெற்று வருகிறது. ஆடி மாத இறுதி நாளான இன்று வெள்ளிக்கிழமை திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள பல்வேறு பகுதிகளிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து நேர்த்திக் கடன்களில் ஆடு, கோழி போன்றவற்றை மாரியம்மனுக்கு நேர்ந்துவிட்டும் குழந்தை வரம் கேட்டும் தொட்டில் கட்டி பக்தர்கள் மாரியம்மனை வழிபட்டனர். செஞ்சி சங்கராபுரம் ஏரிக்கரை மேல் அமைந்துள்ள வனதுர்க்கையம்மன் கோவிலில் பெண் பக்தர்கள் நெய் விளக்கேற்றி மனமுருகி வழிபாடு. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி சங்கராபுரம் பொன்பத்தி கிராமத்திற்கு செல்லும் ஏரிக்கரை சாலையின் மேல் அமைந்துள்ள அருள்மிகு வனதுர்க்கையம்மன் கோவிலில் வரலட்சுமி நோன்பு மற்றும் ஆடி மாத கடைசி வெள்ளிக்கிழமை தினத்தினை முன்னிட்டு சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. இன்று காலை அம்மனுக்கு பால், தயிர், சந்தனம், விபூதி போன்ற வாசனை திரவியங்கள் கொண்ட அபிஷேகமும் பூக்களாலும் வளையல்களாலும் அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. இக்கோவிலில் வெள்ளிக்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமை ராகுகால நேரத்தில் தொடர்ந்து 5 வாரங்கள் எலுமிச்சம் பழத்தை கொண்டு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் திருமண தோஷங்கள், குழந்தை பாக்கியம், குடும்பத்தில் ஏற்படும் கஷ்டம் நிவர்த்தியடைந்து பலன் கிடைப்பதாக கோவிலில் வணங்கும் பெண் பக்தர்கள் மற்றும் கோவில் நிர்வாகத்தினர் கூறுகின்றனர். மேலும் வரலட்சுமி நோன்பு தினத்தில் அம்மனை வழிபடுவதும் ஆடி மாதத்தின் இறுதியில் அல்லது ஆவணி மாதத்தின் தொடக்கத்தில் பௌர்ணமிக்கு முன்பு வரும் வெள்ளிக்கிழமையன்று வரலட்சுமி விரதம் மேற்கொள்ளப்படும். இந்த விரதமும் தனித்துவம் வாய்ந்தது. குறிப்பாக ஆடி மாதத்தில் செய்யப்படும் அம்மன் வழிபாடு நம் இல்லங்களில் அம்மனின் அருள் பரிபூர்ணமாக விளங்க செய்யும் வழிபாடு என்பதால் சங்கராபுரம் வனதுர்க்கை அம்மன் கோவிலில் பெண் பக்தர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு எலுமிச்சம்பழம் தீபமேற்றி வழிபட்டனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த நொளம்பூர் கிராமத்தில் ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தில் ஆதிபராசக்தி ஆன்மீக இயக்க துணைத் தலைவர் செந்தில்குமார் அவர்கள் வழிகாட்டுதலின்படி கிராம மக்கள் நலம் பெற வேண்டி கிராம நல மாபெரும் கலச விளக்கு மற்றும் வேள்வி பூஜை மாவட்ட தலைவர் செஞ்சிமூர்த்தி தலைமையில் நடைபெற்றது. இதில் மாவட்ட பொருளாளர் மணிவாசகம், மத்திய வேள்விக்குழு நிர்வாகி திரிபுர சுந்தரி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இதில் மாவட்ட துணைத் தலைவர் சுகுமார், பாலசுப்ரமணி, பழனி, வேள்வி ஆறுமுகம், இளைஞரணி ஒருங்கிணைப்பாளர் கார்த்திக், விழுப்புரம் சீதாராமன், சுந்தரமூர்த்தி, சீதா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மேலும் பள்ளி மாணவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சி ஏற்பாட்டினை மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி ஆன்மீக இயக்க விழுப்புரம் கிழக்கு பகுதி நிர்வாகிகள் மற்றும் கிராம பொதுமக்கள் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர்.
வேண்டும், ஒவ்வொருவர் மரக்குறையும் நீங்க வேண்டும். மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி ஆன்மீக இயக்க நிறுவனர் ஆன்மீக குரு அருள் திரு அம்மா ஒளிவடிவ பேராற்றல் அடைந்த அருள் திரு அடிகளார் அவர்களின் திருப்பாதங்களை தொட்டு விழுப்புரம் மாவட்டம் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி இயக்கம் சார்பிலே கிழக்கு பகுதி, விழுப்புரம் கிழக்கு பகுதியின் சார்பிலே திண்டிவனம் வட்டம் நொளம்பூர் கிராமத்திலே ஆன்மீக மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி ஆன்மீக இயக்கமும் நொளம்பூர் பொதுமக்கள் இணைந்து, கிராம பொதுமக்களும் இணைந்து இங்கே ஒரு ஆன்மீக புரட்சி மாபெரும் புரட்சி என்கின்ற வடிவிலே இன்றைக்கு ஒரு சிறந்த ஒரு கலச விளக்கு வேள்வி பூஜையும் சமுதாய பணியும் கிராமநல வேள்வியும் நடைபெற்றது.
In this golden moment, we are happily thanking the Trueberry Technologies for sponsoring for social activities and puja activities. We have utilized their fund for social activities such as gift for topper students, agricultural equipments, and for some of the amount for food donation. Thank you so much for Trueberry Technologies.
Yeah, thank you Trueberry Technologies to give the great contribution for this social activities. So we are encouraging the student and the agriculture peoples, and also we are given the agriculture equipment to all the agriculture peoples, and we are also contribute more social event with the food and child toys. So thanks to given the opportunity for Trueberry Technologies. Thank you.
Namakkal அடுத்த பாண்டமங்கலம் மாரியம்மன் ஆலயத்தில் ஆடி 5ஆம் வெள்ளியை முன்னிட்டு 1008 பால்குட ஊர்வலம், ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்பு. நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் வட்டம் பாண்டமங்கலம் அருள்மிகு ஸ்ரீ மகா மாரியம்மன் அருள்மிகு பகவதி அம்மனுக்கு இன்று ஆடி மாதம் 31ஆம் நாள் 5ஆம் வெள்ளிக்கிழமையன்று சிறப்பாக 1008 பால்குட ஊர்வலம் மிக விமர்சையாக இன்று நடைபெற்றது. முன்னதாக செல்வ விநாயகர் கோவிலில் வெற்றிலை வியாபாரிகள் முன் மண்டபத்திலிருந்து பக்தர்கள் வரிசையாக உற்சவர் மாரியம்மன் செல்ல தேர் செல்லும் 4 வீதிகள் வழியாக ஏராளமான பக்தர்கள் தலையில் தீர்த்த குடம் பால்குடம் சுமந்தவாறு திருக்கோவிலை வந்தடைந்ததும் மூலவர் மாரியம்மன் மற்றும் பகவதி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நாமக்கல் மோகனூரில் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி வழிபாட்டு மன்றம் சார்பில் ஆடிப்பூர கஞ்சி கலையம் எடுத்து நேர்த்திக்கடன் செய்த பக்தர்கள். நாமக்கல் மாவட்டம் மோகனூரில் நேற்று மாலை மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி வழிபாட்டு மன்றம் மோகனூர் சார்பாக கலச விளக்கு வேள்வி பூஜை மற்றும் ஆடிப்பூர கஞ்சி கலையம் எடுக்கும் விழா மிக விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக பக்தர்கள் குறிக்கார கருப்பண்ண சுவாமி ஆலயத்திலிருந்து ஊர்வலமாக பல்வேறு வீதிகள் வழியாக கஞ்சி கலையத்தினை தலையில் சுமந்தவாறு திருக்கோவிலை வந்தடைந்தனர். அப்போது பக்தர்கள் அக்னிச்சட்டி எடுத்தும் முளைப்பாரியுடன் மேளதாளத்துடன் மோகனூரின் முக்கிய வீதிகள் வழியாக திருக்கோவில் வந்தடைந்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். விழாவிற்கான ஏற்பாடுகளை மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி வழிபாட்டு மன்றம் மோகனூர் சார்பாக செய்யப்பட்டுள்ளது. நாரேரிக்குப்பம் ஸ்ரீ கங்கையம்மன் ஆலய 2ஆம் ஆண்டு 108 பெண்கள் கலந்து கொண்டு பால்குட ஊர்வல பெருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் நாரேரிக்குப்பம் ஸ்ரீ கங்கையம்மன் ஆலய 2ஆம் ஆண்டு பால்குட திருவிழாவை முன்னிட்டு ஸ்ரீ விநாயகர் ஆலயத்திலிருந்து மண்குபலங்களில் பால் எடுத்துக்கொண்டு 108 பெண்கள் கலந்து கொண்ட பால்குட ஊர்வலம் தொடங்கியது. தொடர்ந்து கிராம வீதி வழியாக பால்குட ஊர்வலம் ஸ்ரீ கங்கையம்மன் ஆலயத்தை வந்தடைந்தது. தொடர்ந்து மூலவர் ஸ்ரீ கங்கையம்மனுக்கு 108 பெண்கள் கொண்டு வந்த பால் குடங்களால் பாலாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளித்த ஸ்ரீ கங்கையம்மனுக்கு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. இதில் நாரேரிக்குப்பம் கிராம பெண்கள் திரளாக கலந்து கொண்டனர். மோகனூர் பெருமாள் ஆலயத்தில் ஆடி மாத மூல நட்சத்திரத்தை முன்னிட்டு ஸ்ரீ பகவத் ஹனுமானுக்கு சிறப்பு அபிஷேக அலங்காரம். நாமக்கல் மாவட்டம் மோகனூர் அகராரத்தில் உள்ள அருள்மிகு கல்யாண பிரசன்ன வெங்கட்ரமண பெருமாள் ஆலயத்திற்கு எதிரே தனி சன்னதியில் உள்ள ஸ்ரீ பக்த ஹனுமான் சன்னதியில் உள்ள ஸ்ரீ பக்த ஹனுமானுக்கு ஆடி மாதம் மூல நட்சத்திரத்தை முன்னிட்டு பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், திருமஞ்சனம், மஞ்சள், சந்தனம் என வாசனை திரவியம் கொண்டு சிறப்பு அபிஷேகமும் பின்னர் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு துளசி, நறுமலர்கள் கொண்டு அர்ச்சனையும் மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு ஸ்ரீ பகவத் ஹனுமானை வணங்கி சென்றனர். வீடூர் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய 15ஆம் ஆண்டு தேர் திருவிழாவை முன்னிட்டு மூன்றாம் நாள் நிகழ்ச்சியாக காத்தவராய சுவாமி கழுமரம் ஏறுதல் நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் வீடூர் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மனுக்கு 15ஆம் ஆண்டு தேர் உற்சவ விழாவை முன்னிட்டு கடந்த 13ஆம் தேதி கொடியேற்றத்துடன் விழா துவங்கியது. இதில் மூன்றாம் நாள் நிகழ்ச்சியாக காத்தவராய சாமி கழுமரம் ஏறும் நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஸ்ரீ காத்தவராய சுவாமி ஆலயத்திலிருந்து புறப்பட்டு கழுமரம் முன்பு எழுந்துருளினர். இதில் காத்தவராயன் 40 அடி உயர கழுமரத்தில் தவம் புரியும் போது பெண்கள் குழந்தை வரம் வேண்டி விரதமிருந்த பக்தர்கள் மீது வில்வ இலையும் எலுமிச்சை பழங்களும் வீசப்பட்டன. திருமணமாகாத பெண்களுக்கு மஞ்சள், குங்குமம், தாலி சரடுகளும் வழங்கப்பட்டன. மேலும் சென்ற ஆண்டு குழந்தை வரம் பெற்ற பக்தர்கள் தொட்டில் கட்டி குழந்தைகளை தாலாட்டினர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். வைத்தீஸ்வரன் கோவில் ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவிலில் ஆடிக்கடை வெள்ளியை முன்னிட்டு பால்குடம் எடுத்து நேர்த்திக்கடன். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே வைத்தீஸ்வரன் கோவில் ஸ்ரீ முத்துமாரியம்மன், வலம்புரி விநாயகர், பாலமுருகன் ஆகியோர் தனி சன்னதியில் பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகின்றனர். இக்கோவிலில் ஆடி கடை வெள்ளியை முன்னிட்டு பக்தர்கள் பால்குடம் எடுக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்திலிருந்து பால்குடம் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு ரயில்வே ரோடு, தாமரை குளம் தெரு, வள்ளுவர் தெரு, விளக்கு முகத்தெரு வழியாக கோவிலை வந்தடைந்தது. பின்னர் முத்துமாரியம்மனுக்கு பால், இளநீர், பன்னீர் உள்ளிட்டவைகளால் அபிஷேகம் செய்யப்பட்டு சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
திண்டிவனம் இலுப்பத்தோப்பு ஸ்ரீ பாப்பாத்தியம்மன் என்கின்ற ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மனுக்கு 48ஆம் ஆண்டு ஆடி திருவிழா என்னும் வசந்த உற்சவ விழாவை முன்னிட்டு 5ஆம் நாள் ஸ்ரீ அர்த்தநாரீஸ்வரி அலங்காரத்தில் ஊஞ்சலில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் இலுப்பத்தோப்பு அருள்மிகு ஸ்ரீ பாப்பாத்தி அம்மன் என்கின்ற ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மனுக்கு 48ஆம் ஆண்டு ஆடி திருவிழாவை முன்னிட்டு மூலவர் சந்தனக்காப்பு அலங்காரத்தில் ஸ்ரீ அர்த்தநாரீஸ்வரியாக காட்சியளித்த அம்மனுக்கு பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து வண்ண மலர்களால் உற்சவர் அம்மன் ஸ்ரீ அர்த்தநாரீஸ்வரி அலங்காரத்தில் அலங்கரிக்கப்பட்டு மகா தீபாராதனை, நட்சத்திர தீபம், சத்திரங்கள் கொண்டு சோடச உபசாரங்கள், கும்ப தீபம், பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி ஆகியவை காட்டப்பட்டன. தொடர்ந்து ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். வீடூர் ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய 15ஆம் ஆண்டு திருத்தேர் வடம்பிடித்திழுத்தல் இன்று நண்பகல் வெகு சிறப்பாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் வீடூர் ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய 15ஆம் ஆண்டு திருத்தேர் திருவிழாவை முன்னிட்டு ஸ்ரீ முத்துமாரியம்மன் வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்டிருந்தனர். மேலும் பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர அரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட திருத்தேரில் ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஊஞ்சலில் காட்சியளித்தார். தொடர்ந்து மக்கள் வெள்ளத்தில் தேரானது அசைந்தாடி கிராமத்தின் தேரோடும் வீதியில் வலம் வந்தது. பக்தர்கள் தங்கள் விளைவித்த விளைபொருட்கள், சில்லறை காசுகள், சாக்லேட்டுகள் என வாரி இறைத்தனர். இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். பழனி அருகே மஞ்சநாயக்கன்பட்டி ஊராட்சியில் கடைசி ஆடிவெள்ளியை முன்னிட்டு 1008 பால்குட ஊர்வலம் நடைபெற்றது. பழனி அருகே மஞ்சநாயக்கன்பட்டி ஊராட்சியில் பழமை வாய்ந்த உச்சிக்காளியம்மன் கோவில் உள்ளது. இங்கு ஆண்டுதோறும் ஆடி மாதம் கடைசி வெள்ளிக்கிழமை சிறப்பாக கொண்டாடப்படுவது வழக்கம். அதேபோல இந்த ஆண்டும் ஆடி மாத கடைசி வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு கோணம்பூண்டி ஆதீனம் வேள்வி திலகம் ஸ்ரீலஸ்ரீ நடராஜ சுவாமிகள் தலைமையில் 1008 பால்குட ஊர்வலம் நடைபெற்றது. மஞ்சநாயக்கன்பட்டி, கனகன்பட்டி, காளிப்பட்டி உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களிலிருந்து ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு பால்குடம் எடுத்து வந்து அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்து வழிபட்டனர். பின்னர் அம்மனுக்கு சிறப்பு அலங்காரங்கள் நடைபெற்று பூஜைகள் செய்யப்பட்டன. விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் சிறப்பு அன்னதானங்கள் வழங்கப்பட்டது.